இயேசுவின் நாமத்தில் அனைவருக்கும் ஸ்தோத்திரம். நான் உங்கள் ஷெலோமியா. நீங்கள் பார்க்கும் இது GODS WORD AND PRAISE YouTube channel. இங்கே நாம் ஆண்டவரின் வார்த்தையை பகிர்ந்து துதிப்பாடல்களையும் ஆன்மீக கருத்துக்களையும் வழங்குகிறோம். உங்கள் வாழ்விலும் குடும்பத்திலும் ஆண்டவர் கிருபை நிரம்பட்டும். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் செய்யவும், கமெண்ட் செய்யவும் மறக்காதீர்கள். உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். வாங்க, இன்றைக்கான வசனத்தை தியானிப்போம்.
இந்த வசனம் நமக்கு ஒரு ஆழமான ஆன்மீக வழிகாட்டி தருகின்றன. நாம் வாழும் உலகம் கவலைகளால் நிரம்பியுள்ளது. ஆரோக்கியம், பொருளாதாரம், எதிர்காலம், உறவுகள் என்று எண்ணற்ற சிக்கல்கள் இவையெல்லாம் மனதை குழப்பி அமைதியை கலைக்கக்கூடும். ஆனால் தேவனுடைய வார்த்தை கூறுகிறது, ஒன்று கூட கவலைப்படாதீர்கள். இது ஒரு கட்டளை மட்டுமல்ல, ஒரு அழைப்பும் கூட. உங்கள் தேவைகளை ஜெபத்திலும் வேண்டுதலிலும் நன்றியோடு சொல்லுங்கள். தேவன் கேட்க தயாராக இருக்கிறார். அதற்கு பதிலாக அவர் தரும் சமாதானம் மனித புத்தியால் புரிய முடியாததாகும். அது உங்கள் மனதையும் சிந்தனையும் காத்துக்கொள்ளும் கிறிஸ்து இயேசுக்குள்ளாக. இந்த வசனம் நமக்குள் ஏற்படும் பயம், பதட்டம், கவலை, குழப்பங்கள் எல்லாவற்றையும் தேவனிடம் ஒப்புவிக்க சொல்கிறது. நாம் ஜெபிக்கும்போது தேவனின் நிலைமையை மட்டுமல்ல, நம்மை மாற்றுகிறார். மன அமைதி, நம்பிக்கை, தைரியம் ஆகியவற்றை உண்டு செய்கிறார்.
நன்றி சகோதரர்களே, சகோதரிகளே. தேவன் இன்று இந்த வசனத்தின் மூலம் உங்களுடன் பேசியிருக்கிறார் என்று விசுவாசித்தால் ஆமேன் என்று கமெண்ட் செய்யவும். இந்த வீடியோ உங்கள் வாழ்க்கையில் ஆறுதலையும் ஆன்மீக வலிமையையும் தரும் என்று நம்புகிறேன். வேதாகம வார்த்தைகள் உங்களை நாள்தோறும் வழி நடத்தட்டும். இயேசுவின் நாமத்தில் உங்கள் வாழ்க்கையில் அமைதி, ஆசீர்வாதம் பெருகட்டும். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.